மேசராசி அன்பர்களுக்குண்டான சனி பெயர்ச்சி பலன் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டரை வருட காலங்கள் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனீஸ்வர பகவான் அமர போகிறாரு. இது வந்து உங்களுக்கு யோகமான அமைப்பாக இருந்தாலும் இந்த யோகத்தை அமைப்பை வந்து நீங்கள் அனுபவிக்கணும்னா சில வழிமுறைகளை நீங்கள் கட்டாயம் கடைபிடிச்சு தான் ஆகணும். ஏன்னா பதினொன்றாம் இடம்ன்றது ஒருத்தருக்கு வெற்றியை தேடி கொடுக்கக்கூடிய இடம், நிறைய மகிழ்ச்சியை வாரி கொடுக்கக்கூடிய இடம் தான் வந்து பதினொன்றாம் இடம். ஆனால் மேசராசியை பொறுத்தவரையிலும் பதினொன்றாம் இடம்ன்றது இந்த மகிழ்ச்சியும் அவங்க போய் வருமானத்தை ஈட்டக்கூடிய சில விஷயங்களுமே அவங்களுக்கு பாதகமாக அமையும். அப்போ சனீஸ்வரன் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து நிறைய யோகத்தை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாலும் அவர் நிறைய பாதகத்தை செய்யறதுக்கும் தயாராக இருக்கார். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் சரியாக கடைபிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய சாதனையாளராக மாற்ற முடியும். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் பணத்தை வந்து எப்பொழுதும் வந்து எதிர்மறையான விஷயத்தில் சம்பாதிக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, யாருக்கும் ஏமாற்றவோ பொய் சொல்லவோ திருடவோ இது கூடாது. அப்படி பண்ணீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எந்த அளவுக்கு வெற்றி செய்யணுமோ செஞ்சுட்டு போயிடுவார். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய சனீஸ்வரர் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடியது லாபகரமான விஷயம். பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதே போல் வந்து வியாபாரத்தில் லாபம் எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக அமையும். அது நல்ல பிஸ்னஸ், நல்ல விஷயத்துக்காக நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டரை வருட காலமும் வெற்றியை தேடி கொடுக்கும். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, சனீஸ்வர பகவான் வந்து பதினொன்றாம் இடம்ன்றது மன மகிழ்ச்சி. மன மகிழ்ச்சி எப்படிலாம் அனுபவிக்கணும்னாக்கா நல்ல விஷயத்துக்காக அனுபவிக்கலாம். குடும்பத்தோடு சேர்ந்து போகிறது, நண்பர்களோட சரியான முறையில் போகிறது, இப்படிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதை தவிர்த்து இல்லீகலாக போய் ஃப்ரெண்ட்ஸு கூட இது பண்ணுறது, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிறது, இரண்டாம் அதாவது மனைவிக்கு தெரியாமல் கணவனுக்கு தெரியாமல் சில பழக்க வழக்கங்கள் வந்து வச்சுக்கிறது, இவங்களுக்கெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா சனீஸ்வரனால் கட்டாயம் அதிக பாதிப்பை கொடுக்கும். மேலும் வந்து உங்கள் ராசியை சனீஸ்வர பகவானுடைய பார்வை மூன்றாவது பார்வையாக பார்த்துட்டே தான் இருப்பார். அதனால் உங்களுக்கு அதீத பாதிப்பை சனீஸ்வரனால் ஏற்படுத்த முடியும். ஏன் காரணம் அப்படின்னாக்கா, இந்த ராசி தான் இருக்கிறதுலையே கவனமாக இருக்க வேண்டிய ராசி. இது யோகமான ராசி. இது நூறு பர்சன்டேஜ்னு யார் சொன்னாலும் முழுசாக நம்பாதீங்க. உங்களுக்கு சனி தசா, சனி புத்தி இதெல்லாம் நடக்குதுனாக்கா உங்களுக்கு வெற்றியை கட்டாயம் தேடி கொடுக்கும். அது அது மட்டும் இல்லாமல் இந்த சனி தசா புத்தி வந்து நடக்கும் பட்சத்தில் உங்கள் லக்னத்துக்கு சனி யோகராக அமைஞ்சிருக்கணும். அப்படி அமைஞ்சிருந்தால் தான் உங்களால் சனியினுடைய பலனை முழுசாக அனுபவிக்க முடியும். இன்கேஸ் உங்கள் லக்னத்துக்கு சனி வந்து அஷ்டமாதிபதியாகவோ இல்லை பாவியாகவோ அமைஞ்சிருந்தாருனாக்கா நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதனால் இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஓகேங்க, சனியினுடைய தாக்கம் பெரிய பாதிப்பிலிருந்து நான் வெற்றி அடையணும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் லாபகரமான விஷயங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி, எங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகர் கோவிலோ ஆஞ்சநேயர் கோவிலோ போயிட்டு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு வந்து உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளுங்க. கட்டாயம் வெற்றியை கொடுக்கும். முடிஞ்சால் திருநள்ளாறு, இப்போ அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய லாபத்தை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க திருநள்ளாறு, குச்சனூர் போன்ற சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பரிகாரத்தை மேற்கொண்டுட்டு உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளுங்க. வெற்றியை தேடி கொடுக்கும். இரண்டாம் தார, அதாவது முதல் தாரத்தில் நிறைய பாதிப்பு ஏற்பட்டு பிரச்சனை ஆனவங்களுக்கெல்லாம் இரண்டாம் தாரத்துக்கு உண்டான ஆப்ஷன் ஏற்படுத்தி கொடுக்கும். இது எது மாதிரியான வரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குனாக்கா, ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய உங்களோட கொஞ்சம் வசதியிலையோ இல்லை வந்து மற்ற விஷயத்துலையோ குறைவானவங்களோ நீங்கள் திருமணம் செய்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உடல் ஊனமுற்றவங்களோ இல்லை ஏதாவது உடல் அங்கத்தில் பாதிப்பு இருக்கிறவங்களோ இந்த மாதிரியான நபர்கள்கிட்ட நீங்கள் திருமணம் செய்கிற மாதிரி ஆப்ஷன் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட தோற்றத்தில் வயதான தோற்றம் இருக்கவங்களோ இல்லை முதிர்ச்சியான முகம் அமைப்பு கொண்டவங்களையோ நீங்கள் திருமணம் செய்யறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு இதுதான் வந்து இந்த வருடத்தினுடைய சனியினுடைய பொதுவான பலன். ஒவ்வொருத்தருக்கும் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு மற்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிங்க. நன்றிங்க.